உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வள்ளல் பெருமானாருடைய சுத்த சத்திய சன்மார்க்கத்துக்கு இப்போ சமீப காலங்களாக நாத்திகர்கள் அதிக ஆர்வம் காட்டுறாங்க. அது வந்து திராவிடர் கழகத்தைச் சேர்ந்தவர்கள், திராவிட இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள் அதிக ஆர்வம் காட்டுறாங்க. அவர்கள் வந்து அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டும், வள்ளலாருக்கு வந்து சனாதனம் சாயம் பூசிவிடக்கூடாது, காவி உடை அணிவித்து விடக்கூடாதுங்கிற அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து ஆதரவு கொடுப்பதும் அதற்காக அக்கறை கொள்வதும் அது பற்றி நம்ம வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ள. ஆனால் இவர்கள் என்ன செய்றாங்கன்னா, வள்ளலார் 200 என்கிற ஒரு நிகழ்ச்சியில தொடர்ந்து ஒரு 52 வாரங்கள் நடைபெற்றது. 51 வாரங்கள் ஒவ்வொரு ஊர்லையும் வள்ளலார் 200 வருவிக்க உற்ற ஆண்டை தொடர்பாக 200வது ஆண்டு என்கிற அடிப்படையில் அவங்க செஞ்சாங்க. இதுல பல மேடைகள்ல இந்த திராவிடர் கழகம் மார்க்சிய, பெரியாரிய, திராவிட, அம்பேத்கரிய, லெனினிய என்றெல்லாம் பல இயங்களை வந்து தங்கள் முதுகுகளில் சொரிந்து செருகி கொண்டு திரியக்கூடியவங்க இவங்க என்ன பண்றாங்கன்னா, வள்ளல் பெருமானாரை வந்து எரித்து கொண்டு விட்டார்கள் அப்படின்னு ஏதோ இந்த வே ஆனைமுத்து ஐயா அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தை வந்து அதுவும் வந்து ஆறுமுக நாவலருடைய ஒரு ஆதரவாளர்கள் எழுதி ஒரு வதந்தி கிளப்பிய வதந்தி, அந்த வதந்தியை ஒரு புத்தகத்தில் அன்னைக்கு வந்திருக்கு. அதை வந்து வே ஆனைமுத்து பெரியாருடைய வலதுகரமாக இருந்தவர், ஈவே ராமசாமியோட வலதுகரமாக இருந்தவர், அவர் ஒரு புத்தகத்தில் குறிப்பிட்டார். அதை இப்பொழுது இந்த வள்ளலார் 200 விழா மேடைகளில் வந்து இந்த மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்கரிய, தலித்திய என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அபாண்டமான ஒரு பொய்யான வதந்தியை மீண்டும் மீண்டும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை நாட்களுக்கு பொய்யை பரப்ப முடியும்? அதற்கு ஒரு வெட்கப்பட வேண்டாமா? இரண்டாவது, இந்த நாத்திகவாதிகளுக்கு சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தில் என்ன வேலை அப்படிங்கிறத நான் முதல் கேள்வியை நம்ம கேட்கணும். காரணம் என்னன்னா, நாத்திகவாதி என்றால் என்ன அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் அழகா சொல்றாரு. தன்னம்பிக்கை இல்லாதவனே நாத்திகவாதின்றார். ஏனென்றால் ஒரு இறைத்தன்மை என்பது தனக்குள் இருப்பது. உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள் உருபொருள் கண்டேன், உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமூலர் பெருமான் சொல்றாங்க. உடம்பை நம்ம ரொம்ப இழுக்கு அசிங்கம்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனால் உடம்புக்குள்ள ஒரு பொருள் இருக்குதுப்பா, அந்த இறைப்பொருள், அதை கண்டுட்டேன், அப்புறம் தான் இந்த உடம்பை வளர்க்கணும் உயிரை வளர்க்கணுங்கிற எண்ணமே எனக்கு வந்துச்சுன்றாங்க. ஆக தனக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை உணர்வது, உண்மைத்தன்மையை உணர்வது, இயற்கை உண்மையை உணர்வதற்கு பெயர்தான் மெய் ஞானம், மெய் இயல், இறை இயல் என்று சொல்வதெல்லாம். அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய இறைவனையே நாம் நம்பாமல் இருப்பது, தன்னம்பிக்கையற்று இருப்பதற்கு பெயர்தான் நீங்கள் நாத்திகவாதம் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்றாங்க. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஒரு படி மேல போய் என்ன சொல்றாங்க, நாத்திகம் பேசுவோர் நாக்கு முடை நாக்குன்றாங்க. அது புழுத்து புழு பூத்த முடை நாற்றம் வீசக்கூடிய நாக்குன்றாங்க. ஆக நாத்திகம் என்று இவர்கள் கூறக்கூடிய கடவுள் மறுப்பும் தெரியாதவர்களுக்கு அவ எதை மறுக்கிறாங்கன்னு தெரியாது, எல்லாத்தையும் மறுப்பாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சில மதங்கள் மட்டும்தான் எதிர்ப்பார்கள். குறிப்பிட்ட சில மதங்களில் எத்தனை அந்த மூட நம்பிக்கைகள் இருந்தாலும் அதை கண்டும் காணாமல் கடந்து செல்லக்கூடியவர்களாக, இப்படி ஒருதலை பட்சமான ஒரு உள்நோக்கம் கொண்ட சூழ்ச்சி கொண்ட நாத்திகவாதிகளாக, அரை நாத்திகவாதிகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே நாத்திகவாதிகளுக்கு சுத்த சன்மார்க்கத்தில் உண்மையில் நாத்திகவாதி, உண்மையான நாத்திகவாதியாக இருந்தால், அதாவது வந்து இவர்கள் இந்த பக்தி வழியில் சொல்லக்கூடிய, மூட நம்பிக்கையால் சொல்லக்கூடிய, போலிச்சாமியார்கள் சொல்லக்கூடிய அந்த இறைவன் எனக்கு இல்லப்பா, ஆனால் உண்மையிலேயே ஒரு இறைவன் இருக்கிறான், அது எந்த இறைவன், அதை யார் சரியாக காட்டுகிறார்கள் எனக்கு என்று நல்ல குருவை தேடி கண்டுபிடித்தால் அவன்தான் உண்மையான நாத்திகன். என்ன சொன்னாலும் சரி, உன் சொல்வதையே சொல்லிக்கொண்டு எல்லாரும் அடுத்தது வந்து அறிவியலை மட்டுமே நம்புகிறேன் என்று கூறிக்கொண்டு இவர்கள் நம்புகிற அறிவியல் கருவிகளுடைய அறிவியல். எழுதுகோள் வந்து முதல்ல வந்து கோழியினுடைய இறகு எடுத்து அதில் வந்து மையிட்டு எழுதிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பேனா வந்தது, அது கருவி. அதற்கடுத்து இப்பொழுது வந்து கணினி வந்திருக்கிறது, இது ஒரு கருவி. இந்த கருவிகள் எல்லாமே நீங்கள் மின்சாரம் இல்லை என்றால் செயல்படாது. நீங்கள் நம்ம இன்று பேசக்கூடிய, இன்று நான் பார்க்கக்கூடிய இந்த காணொலியாகட்டும், எல்லா காணொலிகளும் அலைபேசிகளும் தகவல் தொடர்பும் மின்சாரத்தை சார்ந்துதான் இருக்கின்றன. ஆக மின்சாரம் என்பது வந்து இயற்கையிலிருந்து ஒரு மாற்றம் செய்யப்பட்டு எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். ஆற்றில் போகிற தண்ணியை எடுத்து கொண்டு வந்து அப்படியே நான் வந்து வீட்டு குடிநீராகவும் பாசனத்திற்காகவும் வேறு வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக் கொள்வதைப் போல இயற்கையில் உள்ள இந்த மின்னாற்றலை நாம் வேறு வேறு பயன்பாட்டுக்கு நம்ம மடைமாற்றி பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் இயற்கையில் ஆற்றில் தண்ணி போகும்போது நம்ம ஆற்றில் போய் தண்ணி குடிக்க முடியும் இல்லைங்களா? ஆற்றில் தண்ணி எடுத்து குடிக்கலாம். அந்த மின்சாரத்தை நீங்கள் வந்து இந்த கருவிகள் எல்லாம் உடைந்து விட்டால் நீங்கள் மின்சாரத்தை சராசரி மனிதர்கள் பயன்படுத்த முடியாது, மிருகங்கள் பயன்படுத்த முடியாது, யாருமே பயன்படுத்த முடியாது. ஆக இதற்கு கருவிகள் தேவை. இந்த கருவிகளுடைய வளர்ச்சியைத்தான் இவர்கள் அறிவியல் வளர்ச்சின்றாங்க. ஆனால் உண்மையிலேயே அறிவியல் என்பது என்ன? இயற்கை தான் அறிவியல். சூரியன் சுழன்று கொண்டே இருக்கிறது, அது இயற்கை, அது அறிவியல். பூமி சுழன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றுகிறது, இது இயற்கை, இது அறிவியல். அதனாலதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இயற்கை உண்மை என்கிற அந்த அழகான அந்த சொற்களை பயன்படுத்துவாங்க. இயற்கை தான் உண்மை, உண்மைதான் இயற்கை, அதுதான் அறிவியல். கருவிகளை கண்டுபிடிப்பதற்கு பேர் தான் அறிவியல் முன்னேற்றம் என்று ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து வட்டம் கண்டுபிடிக்கப்பட்டது, வட்டம் சக்கரமாக பயன்படுத்தப்பட்டது. அதை வச்சு மர உருளையான மரங்களின் மீது ஒரு பொருளை தள்ளும் போது நகர்ந்து போவதை பார்த்து இது ஏன் சக்கரமாக்கக்கூடாது என்று சொல்லி சக்கரமாக்கணும். சக்கரத்தின் மீது மேலே ஒரு 4 டப்பாவை வச்சோம். டப்பாவை வச்சு தான் இப்போ வந்து அதுக்கு வந்து மிக வேகமாக போவதற்கு அதை எரிபொருள் பயன்படுத்தி தற்பொழுது வேகத்தை அதிகப்படுத்தி இருக்கிறோம், சொகுசை அதிகப்படுத்தி இருக்கிறோம். அவ்வளவுதானே தவிர ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகின்ற அந்த அறிவியல் வந்து அது இயற்கை அறிவியல் தான். இது கருவிகளை உருவாக்கி இருக்கிறோம். காரை உருவாக்கி இருக்கிறோம், வேனை உருவாக்கி இருக்கிறோம், அதுக்குள் குளிர்சாதன வசதி செய்து கொண்டு அப்போ வந்து பறந்து போவது என்பதெல்லாம் இருக்கிறதெல்லாம் இந்த கருவிகள் தான். இதற்கு பேர் அறிவியல் முன்னேற்றம் என்று இவர்கள் சொல்வது வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டுக்களில் அரைத்து கொண்டிருந்தது அறிவியல் இல்லையா? ஆனால் மிக்சியில் அரைச்சோம், கிரைண்டரில் அரைச்சா அறிவியல் முன்னேற்றம்ன்றாங்க. ஆட்டுக்கல்லும் கருவிதான், நீங்க மிக்சியும் கருவிதான், கிரைண்டரும் கருவிதான். இது மனிதன் ஆட்டினான், அது வந்து ஒரு எந்திரம் ஆட்டுகிறது. இது அறிவியல் முன்னேற்றம் அல்ல, கருவிகளின் முன்னேற்றம். ஆக ஒரு கருவிகளினுடைய முன்னேற்றத்தை தான் அறிவியல் முன்னேற்றம், அறிவியல் முன்னேற்றம் என்று நம்மை நம்ப வைத்துக் கொண்டு இந்த நாத்திகவாதிகள் ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
அறிவியல் என்பது இயற்கையினுடைய அறிவியல் தான், தொழில்நுட்பம் என்பது தான், கருவிகள் தான் இவன் புதுசாக புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறான். நீங்க எல்லாருமே எல்லாவற்றையும் எடுத்துங்க, சொல்லக்கூடிய அறிவியல் என்று சொல்லக்கூடிய கருவிகள் தான். புதுசாக மெஷின்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்கான், அவ்வளவுதான். இது அறிவியல் முன்னேற்றம் அல்ல, நீங்கள் கருவிகளினுடைய முன்னேற்றம். ஆனால் அறிவியல் முன்னேற்றம் என்பது என்ன? இந்த உடலை அழியாமல் பாதுகாப்பது எப்படி, அது அறிவியல் முன்னேற்றம். எந்த விதமான வெளி மருந்தும் அல்லாமல், எந்த விதமான வெளி கருவிகளும் இல்லாமல் இயற்கையிலேயே நம்முடைய உணவின் மூலமாகவும் இயற்கையினுடைய மூலிகைகள் மூலமாகவும் நம்முடைய எண்ணங்கள் மூலமாகவும் செயல்பாடுகள் மூலமாகவும் இதை இந்த உடலை அழியாமல் பாதுகாப்பது, நரை திரை மூப்பு பிணி சாவு வராமல் பாதுகாப்பது, இதுதான் அறிவியல். இதுல கருவிகள் கிடையாது. இதுதான் உண்மையான அறிவியல். இந்த உடலை அடுத்தது ஒலி உடலாக, ஆடியோ உடலாக மாற்றுவது எப்படி, அடுத்தது வீடியோ உடலாக, அடுத்தது லைட் உடலாக, ஒளி உடலாக மாற்றுவது எப்படி, இது அறிவியல். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானால இந்த ஒளி உடல் அதை பெற்று அதை காமிச்சவங்க, தன் உடலை ஒளி உடலாக மாற்றி காமித்தவர்கள். அசுத்த உடல், மலம் சலம் எல்லாம் வியர்வை வரும், சுத்த உடல் வராது. அதற்கு பிறகு ஒளி உடல், அதைத்தான் பிரணவம். பிரணவம்னா ஓங்காரம் என்பதற்கு பேர் பிரணவம். ஓங்கிற ஓசை, அந்த ஓங்கார ஓசைக்கு பெயர் தான் பிரணவம் என்று சொல்கிறாங்க. அது வடமொழியில். அந்த பிரணவ உடலைத்தான் நீங்க வந்து நம்ம ஒலி உடல் சொல்றோம். சவுண்ட், ஆடியோ, அந்த உடல், ஓசை உடல். அடுத்தது ஒளி உடல். ஸோ ஒட்டுமொத்த உலகமே லைட் அண்ட் சவுண்டு தான். கண்ணை மூடிக்கொள்ளுங்கள், காதை அடைத்துக் கொள்ளுங்கள், என்ன இருக்கும்? லைட்டும் இல்லை, சவுண்டும் இல்லை. அப்போ என்னவா இருக்கும்? என்டையராக எம்டியாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த உடல் அடைவது அப்படிங்கிறது தான் இதுவும். இதற்கு பேர் தான் அறிவியலை தவிர கருவிகளை கண்டுபிடிப்பதற்கு பேர் அறிவியல் முன்னேற்றம். யாராவது குறிப்பாக அந்த நாத்திகவாதிகள் சொன்னாங்கன்னா நாம் சிரித்து கடந்து விடுவோம். ஏன்னா அவங்க நகைச்சுவை செஞ்சுட்டு இருக்காங்க, அவர்களுக்கு எந்த அறிவுமே இல்லைன்னு அப்படி பொருள். இவர்களுக்கு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மார்க்கத்தில் வரணும் அப்படின்னா அவர்கள் எதற்காக சுத்த சன்மார்க்கத்தை குறிப்பாக வள்ளலாரை பின்பற்றுகிறார்கள் என்றால், அவர் சாதி மதத்தை வேண்டாம்னு சொல்லிட்டார். தமிழர்களுடைய வாழ்வியலே சாதி கிடையாது, தமிழுடைய வாழ்க்கை வரலாற்றிலேயே மதம் கிடையாது, சமயம் கிடையாது, குலம் கிடையாது, கோத்திரம் கிடையாது, ஆசிரமம் கிடையாது, வர்ணம் கிடையாது. அப்போ எங்களுக்கு எதுக்கு அந்த பிரச்சனை? இந்த நாத்திகர்கள் என்று இவர்கள் சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் பெரும்பாலும் திராவிட பின்னணியில் இருக்கக்கூடியவங்க. திராவிடர்கள் அவர்கள் தங்களை தமிழர்கள் என்று ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இரண்டும் கெட்டானாக பிறமொழி பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் தான் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இங்கே வந்துட்டு நமக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நம்மிடம் கற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் நமக்கு பாடம் எடுக்கக்கூடிய நிலையை வந்து உருவாக்கியது யாருன்னா நம்முடைய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினர் என்று இத்தனை ஆண்டு காலம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நமது அன்பர்கள் தான். அவங்க கொடுத்த இடம் தான். அவன் வந்து நமக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கிறான். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் சமரச சுத்த சன்மார்க்கமும் சத்திய சுத்த சன்மார்க்கமும் உலகம் முழுவதுமே வந்து பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பெரும்பாடங்கள் அது.
ஆக நமக்கும் சத்திய சன்மார்க்கத்திற்கு வந்து இந்த முடைநாக்கு நாத்திகவாதிகள் வந்து மேடையில் வந்து பாடம் எடுத்து கொண்டுட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை, அவலம். இதெல்லாம் அனுமதித்தது யார்? வெறுமனே நம்ம வந்து எனக்கு எல்லாம் பெருமானார் பார்த்துக்குவார், பெருமானார் பார்த்துக்குவாருன்னா, பெருமானார் தனக்காகவா ஞானசபை கட்டினார்? பெருமானார் தனக்காகவா வந்து 106 ஏக்கர் நிலத்தை வந்து இறைவனுடைய அருளால் பெற்று நமக்கு கொடுத்தாங்க? பெருமானார் அவருக்காகவா ஞானசபையை கட்டினார்? அவருக்காகவா சன்மார்க்கத்தை கொடுத்தார்? அவர் அடைந்த அந்த நிலையை அடைந்து நமக்கு காட்டினார். நம்மெல்லாம் அடையணுங்கிறதுக்காக காட்டினார். அப்ப நம்ம ஒட்டுமொத்தமாக சன்மார்க்க சங்கம் மட்டும் இல்ல, ஒவ்வொரு மானிடருமே அந்த பெருவழித்தலத்தை காக்க வேண்டும். நாத்திகவாதிகள் இதுபோல் உள்ளே நுழைந்து கொண்டு உளறி திரிவதை தடுக்க வேண்டும். அவர்கள் அவ்வாறு பேசினால் முதலில் நீங்கள் முதல்ல நாத்திகத்தையாவது ஒழுங்காக கற்றுக்கிட்டு வாங்கய்யா அப்படின்னு நம்ம திருப்பி அவங்களுக்கு பாடம் எடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவர்களெல்லாம் பேசுவது, அவர்களை அஞ்சிக் கொண்டு அவர்களுடைய பெயருக்கு பயந்து கொண்டு, அவர்களுக்கு பின்னாடி அரசாங்கம் இருக்கிறது, அவர்களுக்கு பின்னாடி கட்சி இருக்கிறது என்றெல்லாம் பயந்து கொண்டிருந்தால் நீங்கள் சன்மார்க்கத்தையே நம்ம வந்து உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்றுதான் பொருள். வள்ளல் பெருமானார் உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்று பொருள். தமிழருடைய மெய்யியல் உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்று பொருள். தமிழருடைய சித்தரியல் உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்று பொருள். எனவே நாத்திகம் பேசுவோர் நாக்கு முடநாக்கு. நாத்திகவாதிகள் தன்னம்பிக்கையற்றவர்கள். நம்ம வள்ளல் பெருமானாருடைய இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் முழுக்க முழுக்க இறைவனுடைய பெருமையை பேசுவதும், இறைவரை பற்றி சிந்திப்பதும், இறைத்தன்மையோடு வாழ்வதும், இறை நினைப்போடு வாழ்வதும், பிற உயிர்களுக்கு இன்பம் விளைவிப்பதும், பிற உயிர்களுடைய பசியை போக்குவதும், எறும்பு முதல் யானை வரை இருக்க அத்தனை உயிர்களுடைய பசியை போக்குவதும், அதற்கு பேர் ஜீவகாருண்யம் என்றும், இந்த ஜீவகாருண்யத்தை ஒழுக்கமாக கடைபிடித்தால் நமக்கு மோட்ச வீட்டின் திறவுகோல் இந்த ஜீவகாருண்யமாகவே இதுவே சாவியாக மாறி நமக்கு கைகளில் நிற்கும். அந்த சாவியை கொண்டு அந்த மோட்ச வீட்டின் திறந்து ஜீவமுக்தர்களாய் நாம் வாழ முடியும் என்று வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. கிரியை, சரியை, யோகம், ஞானமே, இது ஞானம் என்கிற இந்த சாதனைகளே தேவையில்லைன்றாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒன்று, இதை செய்வதற்கு நாத்திகத்திற்கு இங்க என்ன வேலை? எனவே நாத்திகவாதிகள் உண்மையிலேயே இந்த ஜீவகாருண்யம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வள்ளல் பெருமானார் சொன்ன அந்த சன்மார்க்கம்னா என்னன்னு உணர்ந்துக்கிட்டு உள்ளே வந்தாங்கன்னா பரவாயில்ல. மாறாக இங்கே வந்து அமர்ந்து கொண்டு, இங்கே மேடையில் அமர்ந்து கொண்டு இந்த vallalar 200 விழா நிகழ்வு என்கிற பெயரிலேயே ஒரு 10,000 ரூபாய் பணத்தையும் வழிச்செலவுக்கும் பணத்தையும் வாங்கி கொண்டு இந்த மேடையில் வந்து அமர்ந்து கொண்டு வள்ளல் பெருமானாரை பற்றி அவதூறு பரப்புகிறார்கள் என்றால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவருடைய பிழையே அன்றி அந்த நாத்திகவாதிகளுடைய பிழைப்புவாதிகளின் பிழை அல்ல. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.